தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் Ponmudi க்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனையை சென்னை ஐகோர்ட் விதித்தது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் Annamalai கருத்து தெரிவித்துள்ளார். அறிவியல் பூர்வமாக மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடிக்கும் கலையில் கைதேர்ந்த ஊழலின் ஊற்றுக்கண்ணான திமுக கூட்டம் இன்று உடைந்து நொறுங்கியிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே Senthil Balaji எனும் ஒரு அமைச்சர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சென்னை ஐகோர்ட் கூறிய தீர்ப்புக்கு பிறகு மற்றொரு அமைச்சர் Ponmudi Senthil Balajiயுடன் மிக விரைவில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமைச்சர்கள் சிறைக்கு செல்லும் வேகத்தையும் திமுக அமைச்சர்கள் மீது நிலுவையில் இருக்கும் எண்ணற்ற ஊழல் வழக்குகளில் வெளிவரவிருக்கும் தீர்ப்புகளையும் கருத்தில் கொள்ளும்போது திமுக அமைச்சர்களை சிறையில் அடைக்க வசதியாக தனி சிறை பிளாக்கை முதல்வர் stalin கட்டினால் நன்றாக இருக்கும் என Annamalai அறிக்கையில் கூறியுள்ளார்.